Welcome to Sri Samayal. இன்னைக்கு சப்பாத்தியும் சன்னா கிரேவியும் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். 2 சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ ஒரு தக்காளியை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் பெப்பர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை கொண்ட கடலையே ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கல, இப்போ இதிலே சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துப்போம். இப்போ இந்த கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்துப்போம். இப்போ மூடிட்டு ஒரு 5 விசில் நல்லா வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பரான இப்போ சன்னா gravy ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.